எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிரதீப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏவியில் முழுவதுமாக ஒரு ஸ்கோர் வந்து போடுறாங்க. ஸோ இந்த சீசனுடைய எமோஷ்னல் ஏவியில் பிரதீப் வந்து இருக்கான் அப்படிங்கிறப்ப அவனுடைய வாழ்க்கையை மொத்தமாக அழிச்சது அப்படியே கண் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுச்சு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேசி தான் ஆக வேண்டும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரதீப் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே எல்லா சீசனும் கம்பேர் பண்ணும் பொழுது முப்பது நாளில் இவ்வளவு ஹியூஜான சப்போர்ட் பெற்ற முதல் போட்டியாளர் பிரதீப். அங்கேயே அவன் ஜெயிச்சிட்டாங்க. சரியா? அதாவது கப்பு வாங்கினாதான் ஒருத்தன் வந்து ரெகனைஸ் ஆகணும் அப்படிங்கிறது வந்து கிடையவே கிடையாது. அவன் அந்த சீசனை என்ன லெவலுக்கு இம்பேக்ட் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தான் இந்த விஷயம். அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரா பிரதீப்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ உள்ளே வந்து எத்தனை அர்ச்சனா இருக்கலாம், பல தினேஷ் இருக்கலாம், பல விசித்ரா இருக்கலாம், பல மாயாக்கள் இருக்கலாம், மாய வலைகள் இருக்கலாம், அதெல்லாம் கவலையே இல்லை. பிக் பாஸ் சீசன் செவனுடைய ரியல் வின்னர் பிரதீப். சரி, பிக் பாஸ் வந்து இன்றைக்கி ஒரு குறும்படம் போட்டாங்க எமோஷனல் ஏவியில் பிரதீப்புக்கு வேறு லெவலில் இருந்துச்சு, சூப்பர், நான் பாராட்டுறேன். அப்புறம் என்ன எம்முக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ வைக்கிறீங்களா, எல்லா ஃபோட்டோவும் நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து கேம்லேருந்து தூக்குனீங்கல்ல பிரதீப்பை, அவன் கேமில் ஒரு போட்டியாளர் தானே, அவனை ஏன் மதிக்காமல் ரெட் கார்டை வந்து கொடுத்துட்டீங்க, வெளியே அனுப்பிட்டீங்க? அதை ஏன் நீங்கள் போர்டில் பேர் வைக்கல, இல்லை வந்து ஃபேஸ் ஆச்சு போடல, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும்ல, அந்த கிரெடிட்லாம் கொடுக்கல. எல்லா ஏவிலையும் அங்கங்கே தெளிச்சாப்பில் தெளிச்சாப்பில் போட்டுட்டு இருந்தீங்க. அதனே எமோஷ்னல் ஏவியில் மட்டும் அவனுடைய மூஞ்சி, அவன் அழுகுறது, அவன் ஃபீல் பண்ணி கூல் சுரேஷ்ட பேசினது, நீ வெளியே போயிருன்னு சொன்னது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது கடுப்பாக ஏதாவது வார்த்தை பேசாதுன்னு சொன்னது, செருப்பால் அடிப்பேன்னு சொன்னது, அழுகிறது, அவன் மலையில் நனைஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த உட்காந்துருந்தது, மலையை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தது, இதெல்லாம் வந்து ஏன் போட்டீங்க? ஓ எமோஷ்னலா, ஓ ஆடியன்ஸ் அழுவணுமா, சரி சரி ம். அப்போ உங்களுடைய நீங்கள் வந்து பீத்திங்கணும் அப்படின்றதற்காக உங்களுடைய ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து பிரதீப்பை யூஸ் பண்ணி கண்டென்ட் பண்ணீங்க, அது ஓகே, அதை நீங்கள் பண்ணிட்டீங்க, ரெண்டு வாரம் பண்ணிட்டீங்க, சரியா? அது வந்து ஹோஸ்ட் ரொம்ப சூப்பராக சப்போர்ட் பண்ணார், வெளியே வந்து அனுப்பிட்டீங்க ரெட் கார்டு கொடுத்து. அட்லீஸ்ட் அவன் கேவலமாக பேசுகிறான், கேடு கட்டவன் அப்படின்னு சொல்லி ரெட் கார்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு பொம்பளை விஷயத்தில் தூக்கி போட்டீங்க வெளியே. I very happy, super, அருமையாக நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க. பிரதீப் கூப்பிட மாட்டேன்ட்டீங்க, ரைட், ஓகே, சேனல் முடிவு எடுக்கல, ரைட்டு. அப்புறம் என்ன எம்முக்கு ஃபோட்டோ வைக்கல, சரி வச்சு வைக்கல, வச்சவொடனே அப்புறம் ஏவியில் எதுக்கு உங்களுக்கு பிரதீப்பு? ஆ ஆடியன்ஸ் அப்படியே கட்டி போடணுமா, இல்லை பிரதீப் ஃபேன்ஸை வெறுப்பேற்றணுமா? இப்போ இதை காரணம் காட்டிட்டு பாருங்க ரெட் கார்டு தூக்கணும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஃபேவரட்ஸை போட்டு இவங்களுக்கு ஓட்டு போடுங்க, பிரதீப் ஃபேன்ஸ் இவங்களுக்கு ஓட்டு போடுங்க பிச்சை கேட்டுருக்காங்க. என்னடா உங்களுடைய ஓட்டினுடைய அடிநாதமே பிரதீப் தானடா. எவனாக இருந்தாலும் சரி, அர்ச்சனா இருந்தாலும் சரி, விசித்ரா இருந்தாலும் சரி, தினேஷா இருந்தாலும் சரி, மாயாவாக இருந்தாலும் சரி, சரியா? மாயா கிடையாது, ஓட்டு வர ஓட்டு இல்லை, அது வேறு விஷயம். பட் இவங்க மூணு பேருக்கு அந்த அடிநாதம், அந்த கேமுடைய ஸ்டார்டிங் பாயிண்டே அவருடைய ஓட்டு தான்டா அவங்களுக்கு. நீங்கள் அவன் ஜெயித்தாலும் சரி பிரதீப்புக்கு தானே வந்து நீங்கள் வந்து பேசணும்.
ஆ யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு மனுஷன் கலங்கி நிற்கிறான். நீங்கள் நீங்கள் எல்லாம் விடுங்க, இன்னைக்கு ட்ரெண்டிங் போய் பாருங்கங்க. உள்ள B B seven queen Archana trend பண்ணுறாங்க, சரியா? ரவீனாவை ட்ரெண்ட் பண்ணுறாங்க, மாயாவை ட்ரெண்ட் பண்ணுறாங்க, மேஜிக்னு போயிட்டுருக்கு. ம் மூணு trending Pradeep Antony trending, B B seven title winner Pradeep ரெண்டு, ஆட்ட நாயகன் பிரதீப் மூணு. போய் பாருங்கள், ட்ரெண்டிங் ஆகுது. ஒருத்தன் முப்பது நாளில் வெளியே போனவன் இவ்வளோ பெரிய இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. அப்போ யார் வின்னர்? மூணு ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் வின்னரா இல்லை ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்க வின்னரா? சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள் மக்களே. மக்களுடைய ஆர்கானிக் ட்ரெண்டுனா இதுதாங்க. பிஆரை வச்சு ஒருத்தன் ட்ரெண்ட் பண்ணலாம். ஒரு இது எனக்கு போடேன், மாயா மேஜிக்னு போடேன், பிபி செவன் குயின் அர்ச்சனான்னு போடேன்னு சொல்லி பிஆர் வச்சு ட்ரெண்ட் பண்ணலாம். ஆனால் பிஆர் வச்சுட்டு மூணெல்லாம் ட்ரெண்ட் பண்ண முடியாது. அது மக்களாக உணர்ந்து பிரதீப் ஆண்டனி மக்க ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்லி அவங்களா ட்ரெண்ட் பண்ணணும். தானா செதுக்குனதுடா அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ எவனும் வந்து இன்னும் பிச்சை கேட்காதீங்க பிரதீப் பேரை வச்சுட்டு. எவனாக இருந்தாலும் சரி, எந்த ஃபேண்டமாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு கேட்காதீங்க. அவன் முடிஞ்சு போச்சு, அவன் கேம் அவள் தான், வச்சு இழுக்கக்கூடாது. B B seven real title winner அவன் தான். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். பட் it was emotional ஏவிங்க, ரொம்ப கனெக்ட் ஆகிட்டேன். சாரி, ரொம்ப எமோஷனலாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. என் மனசில் பட்டது பேசிட்டேன். Thank you.